வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை சொல்ல கூறுகிறேன். போன வாரம் ஒன்றாம் தேதியிலிருந்து அனைத்து ராசிகளுக்கும் தினசரி பலன் சொல்வதாக இருந்தது. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சொல்ல முடியவில்லை. போன மாதம் குரு பெயர்ச்சி அன்று கும்ப ராசிக்கு நான் பலன் சொல்லியிருந்தேன். அந்த கும்பராசி பலனிலே சில குரு பகவானுடைய சஞ்சாரத்தை பற்றி உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறேன். அதை நீங்கள் நன்றாக பார்த்தால் இன்றைக்கு இன்றைக்கு நடந்திருக்கிற சம்பவம் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக புரியும். விமான விபத்து, ஹெலிகாப்டர் விபத்து எல்லாம் அதான் ஏற்கனவே கும்பராசியில் சொல்லியிருக்கிறேன். அந்த ராசி குரு பெயர்ச்சி அன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் உண்மையா அந்த சூ சோழி என்பது அவ்வளோ ஆராய்ந்து கருத்துக்களை சொல்லி இருக்கிறது. இந்த சோழி சோழி பிரசன் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஜாதகத்துக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருந்தாலும் சோழி நன்றாக கற்றுக்கிட்டவர்கள் அதை முறைப்படி பார்ப்பவர்களுக்கு பலன் புரியும், அனைத்துவருக்கும் புரியாது. சோழி என்றால் என்ன, சங்கு மாதிரி இருக்கிறது, அப்படின்னு ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, தாயக்கார விளையாடுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பார்கள். அது அப்படி அல்ல. ஐதீகத்தில் இருந்து வந்த ஒரு சோழி. அதை மனப்பூர்வமாக நாம் நெஞ்சாம மதித்து மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு அதை சஞ்சாரம் செய்து பார்த்தால் அதனுடைய பலன் நன்றாக தெரியும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நல்லா புரியும். அது அதே போல் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு செய்யணும். அப்பொழுதுதான் உங்கள் காரியம் பாஸ் ஆகும். என்னுடைய காரியம் ஆனால் தான் நான் அடுத்தவங்களுக்கு சொல்லுவேன் என்பதை நீங்கள் நினைத்து விடார்கள். உங்கள் காரியம் லேட்டானாலும் அதை பற்றி கவலை இல்லை. மற்றவங்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அந்த பக்குவம் உங்களுக்கு இருந்தால்தான் உங்கள் காரியம் ஆகும், ஜெயமாகும். இருநூறு இருநூத்தம்பது பேர் சென்ற விமானத்தில் ஒருவர் உயிர் பிழைத்திருக்கிறார் என்றால் என்ன காரணம்? அவர் யாருக்கா உதவி செய்திருப்பார். அதுதான் அவரை வந்து பிழைக்க வைத்திருக்கிறது. கிரகம் என்பது உண்மை, விதி என்பது உண்மை என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது ஆபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய அலுவலகம் நிறையா மரப்பாலம் பேபி ஆஃபீஸ் அருகில் மரப்பாலத்தின் வண்டிப்பேட்டைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காலை ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் தான் பலன் சொல்லப்படும். சோழி பார்ப்பவர்களுக்கு நீங்கள் காலை ஏழு மணியிலிருந்து ஒரு மணிக்கு வர வேண்டும். இடையில் மூன்று மணிக்கு நாலு மணிக்கு தயவு செய்து வேண்டாம். அன்றாடத்துக்கு நான் பார்க்க விரும்பவில்லை, பார்க்கவும் கூடாது. சோழி என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பார்க்க வேண்டும். இப்பொழுது நாகரிகம் பிறந்து விட்டது, விஞ்ஞானங்கள் பிறந்து விட்டது. அதனால் எந்த நேரமும் பார்க்கலாம் என்று ஜாதகம் பார்க்கிறார்கள். அது வேறு அவர்களுடையது, பார்க்கிறவர்கள் விருப்பம், சொல்றவர்கள் விருப்பம், அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய கருத்து ஒரு மணி வரை தான் இந்த சோழி பார்க்கப்படும். இது பணம் சம்பாதிக்கிறதுக்காக அல்ல, மக்கள் சில விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதை நான் கற்றிருக்கிறேன். இந்த வயசான காலத்தில் நான் இவ்வளவு நாள் இல்லாமல் இப்போது கற்றிருக்கிறேன் என்றால் மக்கள் எத்தனை பேர் காதில் காட்டால் பயமாக இருக்கிறது. பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, பிள்ளை குழந்தையே, இதுக்காகவே நான் கற்றிருக்கிறேன். நீங்கள் நன்றாக வாருங்கள், உங்களுடைய பலனை வெற்றி பெறுங்கள். உங்கள் சோழி பார்க்கறதுக்கு என்னுடைய நம்பரை கொடுக்கிறேன். தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஐம்பத்தொம்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது என்ற எண்ணை தொடர்பு கொண்டு ப- பேசுங்கள். மற்ற விளக்கம் சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயா. வணக்கம்.